الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. وقال أيضا: الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. صدق الله العلي العظيم. அண்ட கோடிகள் அண்ட சராசரங்கள் அனைத்தையும் அழகுற படைத்து தனது ஆட்சி அழகான முறையில் அமல்படுத்தி கொண்டிருக்கும் யாக வல்லோன் அல்லாஹுக்கே புகழனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த சர்தாதி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் கொண்டு வந்த உயர்தரமான மார்க்கத்துக்காக தனது காலங்களையும் நேரங்களையும் அதற்காக தியாகம் செய்த அன்னாரின் உத்தம சஹாபாக்கள் அனைவர்களின் மீதும், அன்று தொட்டும் இன்று வரையும் யார் யாரெல்லாம் அன்னாரின் சுன்னாக்களையும் வழிமுறைகளையும் எடுத்து நடக்குகிறார்களோ, எடுத்து நடக்கப் போகிறார்களோ, அத்தகைய முஸ்லீமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹின் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமான ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுவின் மாளிகையில் அமர்ந்து கொண்டிருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, படைத்தவன் ஒருவன், அவனை அல்லாஹ் அவனை அனுதினமும் அஞ்சிக் கொள்ளுமாறு அடியனுக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத் என்னும் நல்ல உபதேசம் நற்கட்டளை பிறப்பிக்கிறேன். குறிப்பாக தனிமையில் இருக்கும்போது அல்லாஹு தாலாவை அஞ்சி கொள்ளுமாறு பயந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னும் சில நாட்களினால் ஈதுல் அல்ஹாவுடைய பெருநாளை நெருங்க நெருங்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த மாதத்தில் அந்த நாளில் மிகவும் ஒரு சிறந்த அமலாக அல்லாஹ் குர்பானியுடைய அமலை அல்லாஹ் வைத்திருக்கிறான். சகோதரர்களே, யௌமு நஹர் பெருநாளுடைய நாள், ஈதுல் அல்ஹாவுடைய நாள். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா மின் ஆதமியின் மா அமில ஆதமியுன் மின் அமலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மனிதர்கள் பெருநாளுடைய நாளையிலே அதாவது யௌமு நஹர் என்று சொல்லுகின்ற அந்த ஈதுல் அத்ஹாவுடைய நாளையிலே செய்கின்ற அமல்களிலே அஹப்பு இலல்லாஹ் மின் இஹ்ராக்கி தம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹுக்கு செய்யுகின்ற அந்த அமல்கள்ல மிகவும் அல்லாஹுக்கு விருப்பமான ஒரு அமல் என்று சொன்னால் இரத்தத்தை ஓட்டுவது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உதிரம் சிந்துவது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்றைய தினத்திலே ஆட்டையோ மாட்டையோ அறுத்து குர்பானி கொடுக்கின்ற அமல் அல்லாஹுக்கு மிகவும் சிறந்தது, அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானது. அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அப்படியான ஒரு நாளைக்காக வேண்டி நாம் இப்பொழுதிருந்தே தயாராக வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே இதை பற்றி சொல்லுகின்ற பொழுது, லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா, அல்லாஹுவிடத்திலே அந்த நாம் கொடுக்கின்ற குர்பானியின் மூலமாக அதனுடைய மாமிசங்களோ அதனுடைய இரத்தங்களோ ரப்பை போய் சேருவதில்லை. வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், என்றாலும் உங்களுடைய தக்வா, உங்களுடைய பயபக்தி, உங்களுடைய இறை நம்பிக்கை இவைகள் தான் அல்லாஹ்விடத்திலே போய் சேருகிறது. நீங்கள் யாருக்காக வேண்டி கொடுத்திருக்கிறீர்கள் என்பதை ரப்பு அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். சகோதரர்களே, அல்லாஹ் இந்த அமலின் மூலமாக தக்வாவை எதிர்பார்க்குகிறான். நோன்பு பெருநாளை தந்த அல்லாஹ் நோம்பின் மூலமாக லஅல்லகும் தத்தகூன் என்று அல்லாஹ் பேசுகிறான். நோன்பை தந்தது நோன்பு உங்களுடைய வாழ்க்கையிலே தக்குவாவை உருவாக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் நோன்பை தந்து அந்த பெருநாளை தந்து அல்லாஹ் சொல்லுகிறான். சகோதரர்களே, ஹஜ்ஜுடைய அந்த ஈதுல் அல்ஹாவுடைய அந்த நோ அந்த அந்த நாளையிலே செய்யப்படுகின்ற அமல்லையும் அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், அங்கேயும் அல்லாஹ் தக்வாவுடைய வார்த்தையை பாவிக்கிறான். தக்குவாவை அங்கே அல்லாஹ் எதிர்பார்க்குகிறான். சகோதரர்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி ஏராளமாக சொன்னார்கள். குர்ஆன் இதை உதிரம் ஓட்டுவதை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், முதலாவது நீங்க அந்த துஹா, அந்த அந்த பெருநாளுடைய தொழுகையை தொழுததுக்கு பின்னால், ஈதுல் அத்ஹாவுடைய தொழுகையை தொழுததுக்கு பின்னால் நீங்கள் உங்களோட ரப்பை தொழுது முடிச்சதுக்கு பின்னால் உதுஹியா நஹருடைய அந்த உதுஹியாவுடைய குர்பானுடைய அந்த கடமையை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இது இன்றைக்கு நேத்து வந்த அமல் அல்ல சகோதரர்களே. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த சமூகத்துக்கு காட்டிய ஒரு முக்கியமான ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, பெரியார்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, எல்லா சந்தர்ப்பத்திலையும் எங்க பார்த்தாலும் குர்பானியுடைய விடயம் வருகிறது. உதாரணமாக பாருங்க, ஒரு குழந்தை கிடைத்தது கிடைத்ததுக்கு பின்னால அந்த குழந்தை அந்த அல்லாஹ்விடத்திலே ஒரு ரஹ்ன, ஒரு அடவோடு இருக்கிறது. அந்த அந்த ஈடை அதை மீட்டி எடுக்குகின்றான் ஒரு மனிதன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்பானியின் மூலமாக அங்கே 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 கொடுக்கப்படுகிறது, அகீகாக்கள் கொடுக்கப்படுகிறது, குழந்தைகளுக்காக வேண்டி கொடுக்கப்படுகின்ற பொழுது அந்த மணி அந்த பிள்ளையை அந்த தந்தை மீட்டெடுக்கிறார் அந்த அடவில் இருந்து. சகோதரர்கள், அப்படிப்பட்ட எல்லா சந்தர்ப்பத்திலையும் ஒரு ஆண் பிள்ளை கிடைத்தால் இரண்டு ஆடுகளை கொடுக்க வேண்டும், ஒரு பெண் பிள்ளை கிடைத்தால் ஒரு ஆட்டை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அந்த பிள்ளையுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும், அந்த பிள்ளை நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த பெற்றோர்கள் மீது அல்லாஹ் ஒரு முக்கியமான ஒரு சுண்ணாவாக இங்கே அந்த அந்த ரத்தம் ஓட்டுவதை அகீகாவை அல்லாஹ் வைத்திருக்கிறான். பிள்ளை பிறந்த சந்தர்ப்பத்திலே அங்கே கொடுக்கப்படுகிறது. சுபஹானல்லாஹ். அன்புக்குரியவர்களே, ஏன் ஒரு மனிதன் சந்தோஷமான வாழ்க்கையிலே திருமணத்திலே அந்த பந்தத்திலே ஈடுபடுகிறான்? அங்கே திருமண விடயத்திலே ஈடுபடுகின்ற பொழுதும் அங்கே ரத்தம் ஓட்டப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து கேட்டார்கள், என்ன அப்துர் ரஹ்மான் விசேஷமான அத்தர் வாசம் அடிக்கிறதே என்று கேட்குகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் திருமணம் முடித்து விட்டேன், நீங்கள் உதுஹியா கொடுக்கவில்லையா என்று கேட்குகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னார்கள், இல்லை யா ரசூலல்லாஹ், அவ அவுலிம் வலவு பிஷாத்தின். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஆட்டை நீங்கள் நீங்கள் அங்கே அறுத்து நீங்கள் நீங்கள் உதுஹி அந்த அந்த வலீமாவுடைய சாப்பாடை போடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த சந்தர்ப்பத்துல கூட அங்கே ரத்தம் ஓட்டப்படுகிறது. மனிதனுடைய வாழ்க்கையோடு பின்னி பிசங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த ரத்தம் ஓட்டுவது சகோதரர்களே ஒரு முக்கியமான ஒரு சுண்ணாவாக, ஒரு ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு சுண்ணாவாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னொரு சந்தர்ப்பத்துல பாருங்க, இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, திடீர்னு ஒரு பிரச்சனை வருது, திடீர்னு நோய் வருது, நீங்க அங்கே ஆட்டை மாட்டை அறுத்து சதக்கா கொடுங்க, அல்லாஹ் அந்த ரத்தம் ஓட்டுவதின் காரணமாக அந்த நோய்களை அந்த அந்த முசீபத்துகளை அல்லாஹ் இல்லாமலாக்குறான் என்ற கருத்துக்களை அதிகமாக ஹதீசுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு ஒரு முக்கியமான சுண்ணாவாக, வலியுறுத்தப்பட்ட முக்கியமான சுண்ணாவாக அல்லாஹ் இந்த இந்த உதுஹியாவுடைய இந்த குர்பானுடைய அமலை தந்திருக்கிறான். சகோதரர்களே, பெரியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி கட்டத்துல மதீனாவில் இருக்கின்ற பொழுது அதிகமான குர்பானி அதிகமாக குர்பானி கொடுப்பார்கள். சில சந்தர்ப்பத்துல நூறு ஒட்டகங்களை குர்பானி கொடுத்திருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், நூறு ஒட்டகம், நூறு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நபி அதுல அறுபத்தி மூன்று ஒட்டகங்களை தன்னுடைய கையால் அறுத்திருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ்.
கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்க. நாங்க நபியுடைய வாழ்க்கையை பேசுகின்ற பொழுதோ நாங்க பேசுறோம், நபி ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க, சில நேரத்துல எத்தனையோ நாட்கள் பசியோடு இருந்து வயிற்றுக்கு கல்லை கட்டி கொண்டு இருந்திருக்கிறாங்க, மூன்று நான்கு நாட்கள் நபியுடைய வீட்டுல அடுப்பு பத்தவில்லை என்றெல்லாம் பேசுகிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறு ஒட்டகங்களை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் சகோதரர்களே. அந்த அளவு ஏழ்மையிலே வாழ்ந்தும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்காவும் அதிகமாக செய்திருக்கிறார்கள், இந்த குர்பானுடைய அமலும் அதிகமாக செய்திருக்கிறார்கள் என்றால் எங்களுக்கு இந்த விடயம் எதை விளங்கப்படுத்துகிறது என்று கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். குர்பானி அமலை அதிகமாக செய்யுமாறு, அதிகமாக கொடுக்குமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான ஒரு சுன்னாவாக இருக்கிறது சகோதரர்களே, பெரியார்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே. எனவே ஒரு ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண சாஸ்திரமாக, மரண ஒரு சாசனமாக சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி ரலியல்லாஹு தஆலா அவங்ககிட்ட சொல்லுவாங்க, யா அலி, நீங்க மறந்து விட வேண்டாம், நான் மரணித்தாலும், என்ன சொன்னாங்க, நான் மரணித்தாலும் அலியே நீங்கள் எனக்காக வேண்டிய குர்பானி உதுஹியா கொடுங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக்கிறாங்க. அப்ப எவ்வளவு ஒரு முக்கியமான சுன்னா. இந்த சுன்னாவை நாம் பெருநாளுடைய நாளையிலே இதை அதிகமான சகோதரர்களை விட்டு விட்டு கொண்டிருக்கிறார்கள். நாங்க ஏன் இந்த அளவுக்கு இந்த அமலை செய்யக்கூடியவர்களாக கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு என்றால் இதனுடைய நன்மையை பாருங்கள். ஒன்று, ஒரு அடியானோடு அல்லாஹ்வுடைய அன்பை அதிகமாக உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவது விஷயம், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை உண்டாக்குகின்றது இந்த அடியானோடு ஒரு மனிதன் குர்பானி கொடுக்குகின்ற பொழுது. மூன்றாவது விஷயம், ஒரு சுன்னாவை நிலைநாட்டுகின்ற ஒரு சந்தர்ப்பத்துக்கு, ஒரு விடயத்துக்கு மனிதன் ஆளாகி கொண்டிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லுகின்ற பொழுது, சுன்னத் அபீக்கும் இப்ராஹிம், இப்ராஹிம் உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழிமுறை சுன்னா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு சுன்னா சகோதரர்களே. சிலர்கள் என்ன செய்யறது, ஆட்டையோ மாட்டையோ கொடுப்பாங்க, கொடுத்ததுக்கு பின்னால் அந்த இடத்துக்கு போறதில்லை, போயிட்டு பார்க்கறது இல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகனை பார்த்து, பெண்மணியை பார்த்து, ஃபாத்திமாயை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யா ஃபாத்திமா கூமி இதா இலா உதிஹத் உத்ஹியதிகி, ஃபாத்திமா நீங்க போங்க, உங்களோட உத்ஹியா கொடுக்கின்ற இடத்துக்கு போங்க, அங்க போய் ஷஹி, அங்க போய் நீங்க அங்க போய் கலந்து கொள்ளுங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபைன்னஹு யுக்ஃபரு லகி இந்த அவ்வலி கத்ரா.
உன்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. முதலாவது கத்தியை வைத்து அந்த மிருகத்துடைய கழுத்திலே அறுக்குகின்ற பொழுது அதிலிருந்து வருகின்ற முதல் சொட்டு ரத்தம் பூமியை வந்து அடைவதற்கு முன்னால் ஃபாத்திமா உன்னுடைய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான், ஆகவே நீங்கள் அந்த இடத்துக்கு போங்க என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகளை அனுப்பி அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என்றால், அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, கொஞ்சம் சிந்திக்கணும். அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு சுன்னாவாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் மா ஹாதிஹில் அதாஹியா, இது என்ன யா ரசூலல்லாஹ், உதுஹியா என்றால் என்ன என்று கேட்குகிறார்கள். கேட்குகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஒரு உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஒரு சுன்னத்தாக வழிமுறையாக இருக்கிறது. பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா, எனவே அந்த மிருகத்தில் இருக்குகின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு முடிகளுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு நன்மைகள் இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதனால ஃபசுஃபூஃப் பிகுல்லி ஷஅரத்தின் இந்த சுஹூஃபில் ஹஸனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சுஃபூஃப் என்று சொல்லுகின்ற சூஃப் என்று சொல்லுகின்ற அந்த மிருகத்தை ஆட்டை தேர்ந்தெடுங்கள். ஏனென்றால் அது முஹத்திசீன்கள் சொல்லுகின்ற பொழுது சொல்றாங்க, அதுல அதிகமாக முடி இருக்கும், அதிகமாக ரோமங்கள் நிறைந்த ஒரு மிருகமாக இருக்கிறது, அதை நீங்கள் தேர்ந்தெடுக்குமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு முடிக்கும் ஒவ்வொரு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ஒவ்வொரு பாவத்தை ஒவ்வொரு நன்மை எழுதுகிறான் என்றால் அது மிகவும் ஒரு முக்கியமான அமலாக இருக்கிறது. எனவே நாங்கள் ஆட்டையோ மாட்டையோ தேடுகின்ற பொழுது அதிகமாக முடிகள் உள்ள, குறை இல்லாத, நொண்டு இல்லாத, சொத்தியானதாக, குருடானதாக இருக்கக்கூடாது. நல்ல செழிப்பான, நல்ல கொழுத்த, நல்ல முடியுள்ள, குறையில்லாத ஒரு மிருகத்தை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான ஹதீசுகள்ல எங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னஹு சயஅதி யௌமல் கியாமத்தி பிகுரூனிஹா வ அஷ்ஆரிஹா. இதனுடைய நன்மையை பாருங்கள். நாளை மறுமையுடைய நாளையிலே இவருக்கு ஒரு வாகனமாக வந்து நிற்கும். அதனுடைய முடிகளோடு, அதனுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அதனுடைய கொம்புகளோடு அது நாளை மறுமையுடைய நாளையிலே இவரிடத்திலே வந்து நிற்கும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவ்வாறு ஒரு முக்கியமான ஒரு கடமையாக இந்த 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 உதுஹியாவுடைய கடமையை தந்திருக்கிறார்கள். எங்களுக்கு இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது. எனவே இந்த கடமை ஒரு முக்கியமானது சகோதரர்களே. நாங்கள் எல்லாரும் இந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி முன்னுக்காக வேண்டும். ஏனென்றால் அல்லாஹுக்கு நாங்கள் ஒன்று நன்றி செலுத்துகிறோம். என்ன நன்றி என்று தெரியுமா? இவ்வளவு காலம் அல்லாஹ் என்ன உலகத்துல வாழ வைத்தான். ஒரு வருட காலத்திலே எம்மை வாழ வைத்திருக்கிறான். فَأَمَّا بِنِعْمَةِ ரப்பிக ஃபஹத்தீஸ். நபியே நாயகம் நீங்க சொல்லுங்கோ, எப்படி ஒரு செய்தியை சொல்லுங்க என்று தெரியுமா? அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த நிஅமத்துகளுக்கு அல்லாஹுக்கு நன்றி செலுத்துமாறு நபியை சொல்லுங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். அல்லாஹ் எங்களுக்கு அந்த ஒரு வருடத்துல எவ்வளவு நிஅமத்துகளை தந்திருக்கிறான். சுபஹானல்லாஹ். அந்த வருடம் எங்களோடு சென்ற வருடம் இருந்தவங்க எத்தனையோ பேர்கள் வைத்திய சாலையில இன்றைக்கு மெஷின்ல அவர்கள் தன்னுடைய வாழ்நாள செகண்ட் கணக்கு எண்ணிக்கொண்டிருக்கிறாங்க. எத்தனையோ சகோதரர்கள் ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்காக சாப்பாடு போக முடியாம தொண்டைக்குள்ள ஒரு ஓட்டையை போட்டு ஒரு குழாய் மூலமாக உணவு கரைத்து ஊத்தப்படுகிறது. எத்தனையோ சகோதரர்களுக்கு மலம் சலம் கழிக்க முடியாமல் அவர்களுக்காக வேண்டிய அங்கே குழாய்களின் மூலமாக மலம் சலம் போகிறது. எத்தனையோ சகோதரர்கள் பார்வை இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ சகோதரர்கள் ஹாஸ்பிட்டல்ல வருத்தத்தோடு இரவும் பகலுமாக கத்தியவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து அல்லாஹ் என்னை ஒரு ஆரோக்கியமாக அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு அடியானாக அல்லாஹ் என்னை அமைத்து என்னை உலகத்திலே வாழ வைத்திருக்கிறானே என்பதற்காக வேண்டி ஒன்று ஒரு நன்றி கடனாக இந்த குர்பானுடைய அமலை இந்த விடயத்தை நிகழ்த்துமாறு உலமாக்கள் எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். இது ஹதீஸிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சகோதரர்களே, பெரியார்களே, அது மாத்திரமல்ல, நாங்கள் கொடுக்குகின்ற குர்பானியுடைய அந்த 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 மிருகத்தை பெரிதானதாக பார்க்க வேண்டும், சின்னதாக பார்க்காமல். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவ்விமூ வஹாயாக்கும், ஓட நீங்க கொடுக்கின்ற குர்பானிகளை உதுஹியாக்களுடைய அந்த மிருகங்களை பிரம்மாண்டமானதாக பாருங்க, அதை கண்ணியமாக பார்க்க வேண்டும், அதை பெரிதாக நல்லா பார்க்க வேண்டும். இன்றைக்கு சின்னதையும் நொண்டியையும் அசுத்தங்க, அதாவது நோய் உள்ளதையும் இன்றைக்கு தேடி எடுத்து கொண்டு வராங்க. ஹதீஸ் என்ன சொல்லுதுண்டா, நீங்க பெரியதாக நிறுவை கூடியதாக அந்த மிருகங்களை அத்திமு அதாயாகும், உங்களோட உதஹியாக்குடைய உதஹியாக்குடைய அந்த அந்த மிருகங்களை நீங்கள் பெரிதாக பார்த்து எடுங்கள், அதிகமாக நிறுவைகள் உள்ளதாக நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஃபஇன்னஹா அலா சிராத்தி மதாயாக்கும், நாளை மறுமையுடைய நாளையிலே சிராத்திலே, சிராத்துல் முஸ்தகிம் பாலத்திலே உங்களுக்கு அது அது வாகனமாக வரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு அமலாகத்தான் இந்த கூட்டு குர்பான் இருக்கிறது சகோதரர்களே. எனவே இந்த அமலோடு சேர்த்து நாங்கள் எல்லாரும் கூட்டு குர்பானியாக நாங்க நாங்க திட்டமிடணும்.
ஏன் இப்ப நான் இந்த விஷயத்தை பேசுறேன்டா, இன்னும் நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள் இருக்குது, இப்பவே பேசுறோம் என்று சொன்னால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு விஷயத்தை நாங்க கொஞ்சம் சிந்திக்கணும். இப்ப பேசப்படுறதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? இப்ப இருந்தே நாங்க தயாராகணும். சில பணக்கார சகோதரர்கள் அவங்க நான் இன்றைக்கு நாளைக்கு குர்பானி கொடுக்கிறேன்டா இன்றைக்கு பேட்டி கேட்டாலும் தந்துருவாங்க. ஆனால் சில வசதிகள் கொஞ்சம் குறைந்தவங்க இருக்கிறாங்களே, இவங்க இவங்க இப்ப இருந்தே தயாராகணும். இவங்க இப்ப தயாராகி அவங்க அதுக்குரிய தயாரிப்புகளை முன்கூட்டியே அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த நேரங்களில் செலவுகள் அதிகமாகும், பணங்கள் கையில் இருக்க இல்லாமல் இருக்கும். அதனால நாங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த நேரம் வருகின்ற பொழுது ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் நாற்பத்தையாயிரம் ரூபாய் ஒரு பங்குக்கு நாங்கள் சேர்வதற்கு விரும்புகின்ற பொழுது அல்லாஹ் அதுல பரக்கத்தை உண்டாக்குகின்றான். எங்களோட வாழ்க்கையிலே பல வகையான பரக்கத்துகளை உண்டாக்குகின்றான். எங்களோட வியாபாரம், எங்களோட சொத்து, எங்களோட எங்களோட மனைவி பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நோயில்லாத வாழ்க்கை அல்லாஹ் அமைத்து தருகிறான். எனவே அதற்காக வேண்டி நாங்கள் இப்பொழுதிருந்தே தயாராகும் சகோதரர்களே, பெரியார்களே. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டி குர்பானியுடைய விஷயத்திலே சொன்னார்கள். எப்படி என்றால், வசதி இல்லாதவங்களுக்கு சொல்லப்படுகின்ற விடயம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன ஹதீஸ் ஆயிரத்தி திர்மிதியில ஆயிரத்தி ஐநூத்தி ஓராவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அவர்களோடு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நாங்க ஒரு நாள் பிரயாணம் சென்றோம். பிரயாணம் செல்லுகின்ற பொழுது அந்த ஈதுல் அத்ஹாவுடைய அந்த நஹருடைய நாள் வருகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க ஏழு பேர் சேர்ந்து ஒரு மாட்டுக்கு தயாராகுங்க. சுபஹானல்லாஹ், ஏழு பேர் சேர்ந்து ஒரு ஒட்டகத்துக்கு நீங்க குர்பானி கொடுங்க. எனவே இதை அடிப்படையாக வைத்துத்தான் உலமாக்கள் கூட்டி குர்பானியை வசதி கொஞ்சம் குறைந்தவங்க ரெண்டு லட்சம் ஒரு மாடை கொடுத்து, ஒரு மூன்று லட்சம் ரெண்டு ரெண்டரை லட்சம் கொடுத்து ஒரு மாடை வாங்க முடியாது. இப்படிப்பட்ட சகோதரர்களுக்கு கொஞ்சம் வசதியில கம்மியானவர்களுக்கு ஒரு நாற்பது நாற்பத்தி ஐயாயிரம் ஐம்பது ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் இவர்களுக்காக வேண்டி இந்த கூட்டு குர்பானியை அமல் அமலாக ஒரு முக்கியமான ஒரு அமலாக தந்திருக்கிறாங்க. நாங்க எங்களுக்கு கொஞ்சம் வசதி குறைவுண்டா நாங்க தேர்ந்தெடுத்துக் கொள்ளணும். நாங்க ஒரு ஏழு பேர் சேர்ந்து நாங்க குறைவாக நாங்க ஒரு மாடையோ ஒரு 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 ஒட்டகத்தை, எங்கட நாட்டுல ஒட்டகம் இல்லை, அதிகமாக மாடு இருக்குது, ஆடுல வந்து ஏழு பேர் சேர முடியாது, மாடுல ஏழு பேர் சேர முடியும். எனவே ஒரு மாட்டுக்கு வசதியில மிகவும் குறைந்தவங்க, சாதாரணமாக வசதி உள்ளவங்க, அவங்க ஏழு பேர் சேர்ந்து ஒரு மாட்டை கொடுக்கலும் சகோதரர்களே, பெரியார்களே. இன்னொரு விஷயம் என்னவென்று தெரியுமா? வசதி உள்ள சகோதரர்களும் ஒரு கசப்பான உண்மை, யாரும் வித்தியாசமாக நினைச்சு கொள்ள வேண்டாம். நல்ல வசதி இருக்குது, பெரிய பணக்காரர், இவருக்கு மாஷா அல்லாஹ் பத்து இல்ல நூறு மாடும் கொடுக்கலும். அப்படி அப்படியாக வசதி உள்ளவர் கூட இப்ப யோசிக்கிறாரே, ஏழு பேருக்குள்ள நானும் ஒருத்தனாக பூந்து கொள்ளோன்னு நினைக்கிறாரே. இது இல்ல சகோதரர்களே, இஸ்லாம் ஆக இவருக்கு நல்ல வசதி இருக்குதா, தனிமையில கொடுக்கிறது இஸ்லாம் விரும்புது. தனிமையில அதுவும் நீங்க என்ன செய்யுங்க, நீங்க தண்ணி ஒரு மாடு பள்ளியோடு சேர்ந்து கூட்டாக சேர்றாங்களா, நாங்க கூட்டாக பள்ளியோடு சேர்ந்து கொடுக்கிறதுக்கு முயற்சி செய்யறது. இந்த அமல்கள் அதிகமாக நாங்க முயற்சி செய்யணும். எந்த அளவுக்கு என்றால், இன்றைக்கு சில சகோதரர்களை பார்க்கின்ற பொழுது அதுவும் கூட்டாக சேர்ந்து கொடுத்ததுக்கு பின்னால இப்ப இவர் கேட்கிறது எனக்கு எட்டு பங்கு தாங்க, பத்து பங்கு தாங்க என்று. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்று தெரியுமா? லை யனாலல்லாஹ லுஹூமுஹா. அல்லாஹ்விடத்துல உங்களோட மாமிசங்களோ, நீங்க கொடுக்கின்ற மாமிசமோ இறைச்சோ அல்லது அந்த ரத்தங்களோ ரப்பிடத்தை போய் சேர்வதில்லை. தக்வா அல்லாஹ் எதிர்பார்க்குகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, நீங்க தனிய கொடுக்கிறீங்க, தனி ஒரு மாடு, பெரிய மாடு ரெண்டாயிரம் அதாவது இருநூறு இருநூத்தி ஐம்பது ராத்தல் உள்ள மாடு கொடுக்கிறீங்க, மூணுல ஒரு பங்கு எடுக்கிறீங்க, பரவாயில்ல. நீங்க கூட்டாக சேர்ந்துட்டு எட்டு பங்கு தாங்க பத்து பங்கு தாங்கன்னு கேட்கிறது, அது நியாயமற்ற ஒரு செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏழைகளுக்கு அந்த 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 பங்குகள் போய் சேர வேண்டும். கூட்டு குர்பானியில முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இப்ப உதாரணமாக பாருங்க, நாங்க தண்ணியை அறுத்து நாங்க வீட்டுல அறுத்து ஒரு மாட்டை கொடுக்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது நூறு எழுபத்தஞ்சு பேருக்கு தான் அந்த பார்சல் போகுது. நாங்க பள்ளியோடு சேருகிறோம், நாங்க தனி ஒரு மாடை நாங்க குர்பானி கொடுக்கிறோம். இப்ப நாங்க கொடுக்கின்ற பொழுது பள்ளியோடு சேருகிறோம். இந்த பள்ளியில நாங்க சேர்ந்தத்தோடையே அந்த பங்கு எங்களோட ஊர்ல முன்னூறு குடும்பம் இருந்தா, இருநூறு குடும்பம் இருந்தா, இருநூறு முன்னூறு குடும்பத்துக்கும் எங்களுடைய மாட்டுடைய எங்களுடைய குர்பானுடைய உதுஹியாவுடைய பொருள் அங்கே போய் சேருகிறது. சகோதரர்களே, அதிகமான நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே கூட்டு குர்பானியின் மூலமாக இப்படிப்பட்ட நன்மைகள் எங்களுக்கு கிடைப்பதற்கு மிகவும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. ஆஹ் நாங்க அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா? நாங்க தெரிஞ்சவருக்கு மாத்திரம் கொடுப்போம். எத்தனையோ ஏழைகள் அன்றைய நாளையில ஆஹ் ஒழுங்கான முறையில சாப்பாடு இல்லாம, ஒரு மாமிசம் இல்லாம, மாமிச கறி இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஹஜ்ஜி பெருநாளுடைய நோன்பு பெருநாளை தந்த ரப்பு அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்க தொழுகைக்கு போறதுக்கு முன்னால ஈதுல் ஃபித்ருடைய அந்த நாளையிலே நீங்க தொழுகைக்கு போறதுக்கு முன்னால நீங்க அரிசியை கொடுத்துட்டு போங்க. அங்கே அங்கே அரிசியை அங்கே கொடுக்கப்படுகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான் எப்படி என்று தெரியுமா? எங்களுக்கு விளங்கப்படுத்துகிறான், நான் உங்களுக்கு உணவை ஏற்பாடு தந்திருக்கிறேன், நீ நோன்பு பெருநாள்ல கறியை தேடிக்கொள்.
ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜி பெருநாள்ல நான் உனக்கு கறியை ஏற்பாடு பண்ணிக்கிறேன், நீ உணவை சாப்பாடை நீ சமைச்சுக்கொள். சுபஹானல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எனவே கூட்டாக குர்பானிகள் கொடுக்கப்படுகின்ற பொழுது, எங்களோட ஊர்ல நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக கொடுக்கின்ற பொழுது எல்லா மக்களுக்கும் அங்கே பட்டியல் போட்டு கொடுக்கப்படுகிறது. இது ஒரு முக்கியமான அமல். ஒரு ஒற்றுமையை ஊரிலே பார்க்க முடியும், பிழைவுகளை பார்க்க முடியாது. நாங்க தனிப்பட்ட முறையில கொடுத்தோம்னா அவர் சொல்லுவாரு, இவர் கொடுத்திருந்தார் ஆனா எனக்கு தரையிலன்னு சொல்லுவாரு. பல குறைகள் ஏற்படும். நாங்க மஸ்ஜிதோடு சேருகிறோம், கூட்டாக அந்த குர்பானில சேருகிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லா மக்களும் சாப்பிட்ட மாதிரியே ஆகும். எல்லா மக்களுடைய கையிலையும் எல்லா குடும்பத்துக்கும் அது பட்டியல் போட்டு கொடுக்கப்படும். எனவே அன்றைய நாளையிலே பசித்தவர்களாக அல்லது மாமிச உணவு இல்லாதவர்களாக எந்த குடும்பமும் இருக்காது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எனவே இந்த கூட்டு குர்பானுடைய அமலிலே நாங்க எல்லாரும் நாங்கள் சேர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொரு இந்த ஹதீஸை கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக அந்த அளவுக்கு ஒரு ஒரு வற்புறுத்திய ஒரு சுன்னாவாக இருக்கிறது. மன் வஸஅ சஅத்தன் லி ஐ யுதஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாருக்கு உதுஹியா கொடுக்கிறதுக்கு வசதி இருக்கிறதோ அவர் உதுஹியா கொடுக்கட்டும். யார் வசதி வசதி இருந்து உதுஹியா கொடுக்கவில்லையோ ஃபலா யஹ்துருன் ஃபலா யஹ்துர் முஸல்லானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவர் எங்கட தொழுற இடத்துக்கு கூட வர வேண்டாம், பெருநாள் தொழுகைக்கு வர வேண்டாம் என்று ஒரு வலியுறுத்தப்பட்ட முக்கியமான சுன்னா. சகோதரர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்யுங்க. இப்ப யாருக்கு இது கொடுக்கிறதுக்கு கடமைன்னு கொஞ்சம் பாருங்க. எந்த அளவுக்கு என்றால், இதுல அந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட விஷயத்தை பாருங்க. ஒருத்தருக்கு பெருநாளுடைய செலவு, அவர் உடுப்பெடுத்த செலவு, குடும்பத்துக்கு செலவழிக்கின்ற செலவு, இவைகளை தவிர இவரிடத்துல மேலடி மேலதிகமாக ஒரு பங்குக்குரிய பணம் இருக்குதா? ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் ரூபாய் இவர்கிட்ட இருக்குதா அல்லது அக்கவுண்ட்ல இருக்குதா? இவருக்கு இது ஒரு முக்கியமான சுண்ணாவாக, வலியுறுத்தப்பட்ட சுண்ணாவாக மாறிவிடுகிறது. இவரை கொடுக்கணும் சகோதரர்களே. இப்படி பார்த்தா எங்கட ஊர்ல விரல் வெட்டி எண்ணக்கூடியவர்கள் தான் உதஹியா இந்த முக்கியமான சுன்னத் அவர்களுக்கு கடமை இல்லாத மாதிரி இருக்கிறது. அதிகமான சகோதரர்களுக்கு உதுஹியாவை கொடுப்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது இப்பொழுது நிலைமையை பார்க்கின்ற பொழுது. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே நீங்க யோசிக்கலும், எனக்கு கடமையா இல்லையா?
நான் கொடுக்கேலுமா கொடுக்கேலாதாண்டு உங்களுக்கு தெரியும் சகோதரர்களே. என்னட்ட பெருநாளுடைய நாளுடைய செலவை தவிர மேலதிகமாக நாற்பது ஐம்பதாயிரம் ரூபாய் என்னிடத்துல இருந்தா எனக்கும் இந்த கடமையை நிறைவேற்றதுக்கு அல்லாஹ், இந்த சுன்னத்தை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் என்ற எண்ணத்தோடு அந்த பெயர்களை பதிந்து எங்களுடைய மஸ்ஜிதுடைய நிர்வாகம் இதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. அவர்களுடைய அவர்களிடத்தில் நாங்க இந்த பெயர்களை கொடுத்து நானும் எனக்கு மேலும் எனக்கு பெருநாளுடைய நாளைக்கு முன்னால எனக்கு வசதிப்பட்ட மாதிரிக்கு பத்தாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் எங்களிடத்தை கிடைக்கின்ற அளவுக்கெல்லாம் முற்கூட்டியே நாங்க கொஞ்சம் அவர்களிடத்தை கொடுத்து நாங்க சேமிச்சு வச்சோம்னு சொன்னா எங்களுடைய வாழ்க்கையை நல்ல ஒரு திட்டத்தோடு இந்த குர்பானுடைய அமலை நல்ல ஒரு திட்டம் திட்டத்தோடு அமைத்துக் கொள்ள முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன் சகோதரர்களே, பெரியார்களே. எனவே இந்த அமல்களை நாமும் இந்த ஈதுல் அல்ஹாவுடைய நாளையிலே சரிவர செஞ்சு நல்லவர்களாக, முத்தகீன்களாக, தக்வா உள்ளவர்களாக அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவரையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னித்துள்வாயாக, எங்களுடைய தாய் தந்தையுடைய பாவத்தை மன்னித்துள்வாயாக. அல்லாஹ் உலகத்தில் வாழுகின்ற பொழுது நல்ல அமல் செய்வதற்கு நசீபாக்கிறியா அல்லாஹ். ரப்பி.